வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். அது பழைய காலம், ராஜாக்கள் காலம். ஒரு சின்ன சிற்றூர். அது ஒரு ராஜா, அவர் ராஜா இருந்தார். ராஜா நல்லா ஆட்சி பண்ணிட்டார். அவர் வந்து கல்யாணம் பண்ணிட்டார். ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டார். ரெண்டு பெண்களை திருமணம் செய்து கொண்டார். திருமணம் செய்து வாழ்க்கை நடத்திட்டு இருந்தார். ரெண்டு பேருக்குமே ஆளுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. சந்தோஷமாக இருந்துக்கிட்டே இருந்தாங்க. அதில் முதல் மனைவி வந்து கொஞ்ச நாள் இருந்தாங்க. கொஞ்ச நாள் இருந்த உடனே அவங்களுக்கு உடல்நலம் சரியில்லாமல் அவங்க இறந்துட்டாங்க. இப்போ ரெண்டு குழந்தைகளையும் பார்க்க வேண்டிய பொறுப்பு வந்து ரெண்டாவது மனைவிக்கு இருந்தது. ரெண்டாவது மனைவி நல்லா ரெண்டு குழந்தையும் தன் குழந்தை மாதிரி நல்லா சிறப்பாக பார்த்துட்டு இருந்தாங்க, நல்லா வளர்த்துட்டு இருந்தாங்க. முதல் மனைவியுடைய பையன் வந்து ரொம்ப நல்லா ஆக்டிவாக இருந்தார், நல்லா படித்தார், எல்லா விஷயங்களையும் நல்லா கற்றுக்கிட்டு சிறப்பாக இருந்தார், கல்வியில் இதாக இருந்தார். ரெண்டாவது மனைவியுடைய பையன் வந்து சும்மா அப்படியே சோம்பேறியாக அப்படியே இது பண்ணிவிட்டு வீட்டிலே இருந்தார், எங்கேயும் போகாமல் அப்படியே இருந்தார். அப்படியே போயிட்டு வளர்ந்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த நேரத்தில் பக்கத்தில் ஒரு வீடு அம்மா வந்து ஒரு பொறாமை பிடிச்ச அம்மா வந்து என்னென்னா, நீ வந்து உன்னுடைய உங்கள் ராஜாவுடைய முதல் மனைவியுடைய குழந்தைய பார்த்துக்கிட்டு இருக்க, அவன் நல்லா படிக்கிறான், உன் பையன் ஒன்றும் படிக்க மாட்றான், அவன் படிக்காததுனால எல்லா வேலையும் அவன் தான் செய்ய வேண்டியது இருக்கும், வீட்டு வேலையெல்லாம் அப்படின்ட்டு ஏதோ சொல்லி விட்றாங்க. உடனே அப்போ தான் அந்த அம்மாவுக்கு, அதாவது ரெண்டாவது மனைவிக்கு, ஐயோ நம்ம இப்படி பண்ணுறோமா, அப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்க. இல்லை அந்த பையனை கொடுமைப்படுத்து அப்படின்னுவாங்க. உடனே அந்த அம்மா அந்த அம்மாவோட பேச்சை கேட்டு ரெண்டாவது மனைவி அந்த குழந்தைய கொடுமைப்படுத்த ஆரம்பிப்பாங்க. இந்த குழந்தை வந்து சின்ன குழந்தையிலேயே ஒரு 10 வயசுக்குள்ளே தான் இருக்கும். அந்த படிக்கிற குழந்தைய பள்ளிக்கூடம் போகாமல் அதுக்கு இதுக்கும் ஹிம்சை பண்ணிகிட்டே இருந்தனால ஒரே மனவேதனை விட்டுறாரு அவர். அந்த மனவேதனை அந்த சின்ன ஊரில் மனவேதனை அடைகிறவங்களாம் அவர் அங்கே ஒரு குரு இருப்பார், அவர்கிட்ட போய் சொல்லுவார். அவர் தான் அந்த அவங்களுடைய மனவேதனையை தீர்த்து வைப்பார். அதனால் இவர் போய் அங்கே சொல்கிறாரு. அங்கே போயிட்டு இது பண்ணதும் அவர் என்ன சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, நீ உங்கள் அப்பா கிட்ட நான் சொல்கிறத போய் சொல்லு அப்படின்றாரு. என்ன சொல்லுங்கன்னு கேட்குறாரு. வந்து எனக்கு ரெண்டு அப்பா அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவன் போயிட்டு அந்த ராஜா கிட்ட ரெண்டு அப்பா, எனக்கு ரெண்டு அப்பா ரெண்டு அப்பான்னு சொல்கிறான். உடனே அவர் ராஜாவுக்கு ஏதோ சந்தேகம் வந்துடுது. என்ன ரெண்டு அப்பா ரெண்டு அப்பான்றானா, அப்போ நம்முடைய மனைவி வந்து ஏதோ தப்பு பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு தன் மனைவியை கண்காணிக்க ஆரம்பிக்கிறார். அது சந்தேகப்படுறார். சந்தேகப்பட்டு கண்காணிக்க ஆரம்பிக்கிறார். கண்காணிக்கிறது அதில் ரெண்டாவது பையன் தானே வீட்டில் இருக்கான், ரெண்டாவது மனைவியோட பையன், அவனை விசாரிக்கிறார். யார் இன்றைக்கி வந்தாங்க, யார் போனாங்க அப்படி இப்படின்ட்டு. வந்தால் போனால் போஸ்ட்மேன் வந்தார், அவர் வந்தார், இவர் வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ராஜாவுக்கு அவர் எதுவும் அவங்க எதுவும் தப்பு பண்ணலன்னு தெரியுது. இருந்தாலும் ராஜாவுக்கு சந்தேகம், ரெண்டு அப்பான்னு சொல்கிறானேன்ட்டு சந்தேகம் வளர்த்து அவர் ஒரு மனைவியை தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டார். உடனே மறுபடியும் அதே தொந்தரவு பண்ணால் போய் ஒரு குருக்கிட்ட கேட்பாங்க இல்லையா, அது மாதிரி அந்த அம்மாவும் போய் அந்த குருக்கிட்ட கேட்பாங்க. அந்த குரு வந்து சொல்லுவார், ஒன்றும் இல்லாமல் உன்னுடைய கணவனுடைய முதல் மனைவி இறந்துட்டாங்க இல்லையா, அவங்களுடைய ஆவி வந்து இங்கே சுற்றிட்டு இருக்கு, நீ வந்து உன்னுடைய முதல் மனைவியினுடைய பையனை பொறுப்பாக பார்த்துக்கோ, ஹிம்சை பண்ணாமல் இரு, அப்புறம் உனக்கு எந்த தொந்தரவும் வராது அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த அம்மாவும் சரின்னு வந்து அப்புறம் வழக்கம் போல் முன்னாடி இருந்த மாதிரி அந்த முதல் மகன் மனைவியோட மகனை ரொம்ப சீரும் சிறப்புமாக கவனிச்சிக்கிறாங்க, நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ அந்த பையன் சந்தோஷமான உடனே அவங்க அப்பா ஏற்கனவே சொன்ன ஒவ்வொரு நாளும் எனக்கு ரெண்டு அப்பா ரெண்டு அப்பான்னு சொல்லிகிட்டு இருந்தான் இல்லையா, அதனால் அப்போ அவங்க அப்பா வந்து கேட்டு கேட்குறாரு. அதே எரிச்சலோடு சொல்கிறான், ஆமாம் ரெண்டு அப்பா தான்ப்பா, ஒன்று வந்து என்னுடைய அம்மாவுடைய கணவர், அவர் ரொம்ப சாந்தமானவர், இன்னும் ஒருத்தர் சித்தியினுடைய கணவர், அவர் கொஞ்சம் கோபமானவர் அப்படின்னு சொல்கிறான். அப்போ தான் அவர் சரி இவன் முதல்ல கரெக்டாக தான் சொல்கிறான், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு நினச்சிட்டு அவர் ராஜாவும் அந்த ரெண்டாவது மனைவியை எதுவும் தொந்தரவு பண்ணாமல் இருக்கார். என்ன தெரியும்னா, யாருமே இயல்பாகவே இருக்கணும். இன்னும் ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக தன்னுடைய செய்களை மாற்றி செஞ்சால் அது அவங்களுக்கே வந்து இடர்பாடாக வந்து அமையும்ன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.